திருவாசகம் திருச்சதகம் ஆத்ம சுத்தி ஜெயஜெய தேவி மெட்டு. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஆடுகின்றிலை கூத்துடையான் கழற்கு அன்பிலை என்புருக்கி பாடுகின்றிலை பதைப்பதும் செய்கிலை பணிகிலை பாதமலர் சுடுகின்றலை சுட்டுகின்றதும் இவை துணையிலி பிண நெஞ்சே. தேடுகின்றிலை தெருவு தோறு அலறிலை செய்வது ஒன்று அறியேனே. அறிவில்லாத என்னை புகுந்து ஆண்டு கொண்டு அறிவதை அருளி மேல் நெறியெல்லாம் புலமாக்கிய எந்தை பந்தனை அறுப்பானை. பிரிவில்லாத இன்னருள்கள் பெற்றிருந்தும் மாறு ஆடுதி பிண நெஞ்சே. கிரியெல்லாம் மிக கீழ்ப்படுத்தாய் கெடுத்தாய் என்னை கெடுமாறே. மாறி நின்றன கெடக்கிடம் தனையே எம்மதியிலி மட நெஞ்சே. தேறுகின்றிலம் இனி உனை சிக்கென சிவனவன் திரள் தோள்மேல் நீரு நின்றது கண்டனையாயினும் நெக்கிலை இக்காயம் கீறுகின்றிலை கெடுவதன் பரிசிது கேட்கவும் கில்லேனே. கிற்றவ மனமே கெடுவாய் உடையான் அடிநாயேனை விற்றெல்லாம் மிக ஆள்வதற்குரியவன் விரைமலர் திருப்பாதம். முற்றில இளம் தளிர் பிரிந்திருந்து நீ உண்டனையெல்லாம் முன் அற்றவாறு நின் அறிவும் நின் பெருமையும் அளவு அறுக்கில்லேனே. அளவு அறுப்பதற்கரியவன் இமையவர்க்கு அடியவர் கெளியானம் களவு அறுத்து நின்று ஆண்டமை கருத்தினுள் கசிந்துணர்ந்திருந்தேயும் உலகு அறுத்துணை நினைந்துள்ளம் பெருங்கலன் செய்ததும் இலை நெஞ்சே. பழகு அறுத்துடையான் கழல் பணிந்திலை பரகதி புகுவேனே. புகுவது ஆவதும் பேதரவில்லதும் பொன்னகர் புக போதற்கு உகுவது ஆவதும் எந்தை எம்பிரானினை ஆண்டவன் கழற்கன்பு. நிகுவது ஆவதும் நித்தலும் அமுதொடு தேனொடு பால் காட்டி மிகுவது ஆவதும் என்றென்றின் மற்றேதற்கு என் செய்கேன் வினையேனே. வினையென் போல் உடையார் பிறர் ஆர் உடையான் அடிநாயேனை தினையின் பாகமும் பிரிவது திருக்குறிப்பு அன்று மற்று அதனாலே. முனைவன் பாத நன்மலர் பிரிந்திருந்து நான் முட்டிலேன் தலைக்கின்றேன். இணையான் பாவனை இரும்பு கல்மணம் செவி இன்னதென்று அறியேனே. ஏனை யாவரும் எய்திடல் உற்று மற்று இன்னதென்று அறியாத தேனனை ஆண் நெய்யை கரும்பின் இன் தேற்றலை சிவனை சிவலோக கோணனை மானன நோக்கிதன் கூற்றனை குறுக்கில நெடுங்காலம் ஊனை யான் அறிந்தும் ஒப்புகின்றேன் கெடுவேன் உயிர் ஓயாதே. ஓய்வு இல்லாதன உவமனில் இருந்தன ஓன் மலர்த்தாள் தந்து நாயில் ஆகிய குலத்தினும் கடைப்படும் என்னை நன்னெறி காட்டி தாயில் ஆகிய இன்னருள் புரிந்த என் தலைவனை நனி காணேன். தீயில் வீழ்கிறேன் தின்வரை உருள்கிறேன் செழுங்கடல் புகுவேனே. வேனில் வேல்கனை கிழித்திட மதி சூடும் அது தனை நினையாதே. மாநிலவிய நோக்கியற் படிச்சிடை மத்திடு தயிராகி தேனிலவிய திருவருள் புரிந்த என் சிவநகர் புகப்போகேன். ஊனில் ஆவியை ஒப்புதல் பொருட்டினும் உண்டு உடுத்து இருந்தேனே. சிவாய திருச்சிற்றம்பலம்.